அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வணக்கம் சொல்லாமா? நல்லா சத்தமா சொல்லாமா? வணக்கம். கேட்கல, பத்தல. வணக்கம் வணக்கம். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பாக மக்கள் ஒற்றுமை பொங்கல் விழா தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது அருமை தோழர்களுக்கு தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நீங்கள் பார்த்துருக்கலாம், ஏராளமான குழந்தைகள் அவங்களுடைய அற்புதமான நடங்களை ஆடி காமிச்சிருக்காங்க. அதே போல் இதற்கு முன்னாடி ஒரு நண்பர் மிகச்சிறப்பாக ஈமு கோழி நடனம் ஆடினாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம், அது அவரோட கை. நம்ம எல்லாரும் கை இப்படி தூக்கி பாருங்களேன், எது வரைக்கும் தூக்க முடியுதுன்னு பாருங்கள். இதுக்கு மேலே தூக்க முடியாது. இருந்தாலும் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா மிகச்சிறப்பாக தூக்கி ஆடி இருக்காங்க. இதற்கெல்லாம் ஏன் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் செய்யணும்னா, நாம் எல்லாரும் பல்வேறு விஷயங்களை நம்பக்கூடியவர்களாக பழகக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட நம்ம எல்லாரும் மனிதர்களாக இந்த உலகத்தை நேசிப்பவர்களாக இருக்கிறோம். நண்பர்களே, உங்க எல்லாத்துக்கும் எத்தனை கை இருக்குங்க? கொஞ்சம் காட்டுங்க. பத்தா? பாத்தா டேய் நல்லா பார்த்து சொல்லு, எத்தனை கை இருக்கு? ரெண்டு கை இருக்குங்களா? உண்மையாவே ரெண்டு கை இருக்கா? கை இருக்கிறவங்களா கை தட்டலாம். ஒரு கை தட்டுங்க பாப்போம். சரி, சூப்பர். எல்லாருக்குமே கை இருக்குன்னு தெரியுது. இப்போ ஒரு சின்ன விளையாட்டோட என்னுடைய வாழ்த்துறையை முடிச்சுக்கிறேன். ஏன்னா எங்களுடைய நண்பர் அடுத்தது வந்து மந்திரமா தந்திரமா மேஜிக் ஷோ செய்ய இருக்காரு. அதற்கு தயாராகிட்டு இருக்கணும் இல்லையா? அதுக்கு முன்னாடி இப்போ வந்து ஒன் டூ த்ரீ எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா? தெரியுங்களா? எல்லாரும் சேர்ந்து, ஏன்னா இதோடைய பேரு என்ன வச்சிருக்காங்க? மக்கள் ஒற்றுமை விழா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி கை தட்ட போறோம். இப்போ நான் ஒன்றுன்னு சொல்ல போறேன், ஒரு தடவை மட்டும் கை தட்டணும். பார்க்கலாங்களா? ரெடியா? சொன்னதுக்கு அப்புறம் சொன்னதுக்கு அப்புறமா தட்ட போறோம். சரிங்களா? தட்டலாமா? ரெடி? ஒன்னு ஒன்னு ஒன்னு. சத்தமே இல்லையே, சிட்கோல இவ்வளவுதான் சத்தமா? ஒன்னு, சூப்பர். ரெண்டு, ரெண்டு தடவை தான் தட்டணும். அக்கா நிறைய தட்டிட்டே இருக்காங்க. ரெண்டுனா ரெண்டு தடவை தான் தட்டணும். சரிங்களா? ரெண்டு, சூப்பர். மூணு, நாலு. தங்கச்சிக்கு மறந்துட்டாரு, தட்டுறதா வேண்டாமா? நிறைய கவுண்டிங் எல்லாம் போயிருச்சு. நாலு தடவை தான் தட்டணும். நாலு, அஞ்சு, சூப்பர். எல்லாத்துக்குமே நல்லா கை தட்டுறீங்க. இப்பதான் விளையாட போறோம். பார்க்கலாம் யாரெல்லாம் சரியா கை தட்டுறீங்கன்னு பார்க்கலாம். ஒன்னு, ஒரு தடவை கை தட்டணும். சரிங்களா? ரெண்டு, கை தட்டக்கூடாது. சரி, ரெண்டுனா என்ன பண்ணணும்? கை தட்டக்கூடாது. சரிங்களா? புரிஞ்சுங்களா? புரிஞ்சா பாப்பா? புரிஞ்சாடா? ரெண்டுனா கை தட்டக்கூடாது. மூணு, மூணு தடவை கை தட்டணும். Very good. நாலு கை தட்டவே கூடாது. சரிங்களா? அஞ்சு அஞ்சு தடவை கை தட்டணும். அஞ்சு தடவை கரெக்டாக தட்டணும். சரிங்களா? த தெரியாத பக்கத்தில் இருக்கிற கன்னத்தை தட்டிடக்கூடாது, பிரச்சனை ஆயிரும். சரிங்களா? சரியா தட்டணும். ஒன்றுனா ஒரு தடவை கை தட்டணும், ரெண்டுனா கை தட்டக்கூடாது, மூணுனா மூணு தடவை தட்டணும், நாலுனா கை தட்டக்கூடாது, அஞ்சுனா அஞ்சு தடவை தட்டணும். இது எதுக்கு வம்பு? மொத்தத்தில் கையே தட்ட வேணாம்னு நினைச்சிடக்கூடாது. மொத்தத்தில் எல்லாரும் கை தட்டணும். சரிங்களா? ரெடியா? தயாரா இருக்கீங்களா? பாப்பா ரெடியா? தட்டிடலாமா? எல்லாம் கையெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. தயாரா இருக்கீங்க? சொன்னு தட்டிடணும். சரிங்களா? ரெடி ரெடி ரெண்டு. இத்தனை பேர் கை தட்டுறது. ரெண்டுனா கை தட்டக்கூடாதுன்னு சொன்னோமா இல்லையா? ரெண்டுனா கை தட்டக்கூடாது. சரிங்களா? பரவாயில்ல, தெரியாம தட்டாங்க, விட்டுறலாம். இப்ப சரியா கை தட்டலாமா? ஒன்னு ரெண்டு தட்டக்கூடாது. சார் நான் பாருங்க என் கையாச்சும் காட்டுறேன். மூணு நாலு தட்டக்கூடாது. பரவாயில்ல, ஒரு நாலஞ்சு பேர் தான் தட்டிருக்காங்க. அஞ்சு அஞ்சு பேர் தட்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே. வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, குழந்தைகளே, ஏராளமான குழந்தைகள் வந்திருக்கீங்க, பெற்றோர்கள் வந்திருக்கிறீங்க. நாங்கள் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பாக அறிவியல், கணிதம், தொழில்நுட்பம், பொறியியல் போன்ற விஷயங்களை அரசு பள்ளி மாணவர்களுக்கு, தனியார் பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக பள்ளிகளுக்கு போய் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கு அறிவியல் மேம்படுறதுக்காக, சிந்திக்கிறதுக்காக. ஏன்னா இன்னைக்கு சிந்திக்கவே கூடாதுன்னு ஒரு குரூப் சுத்திட்டு இருக்கு. அப்படியெல்லாம் இல்லாம அவர்களுக்கு சிந்திக்கணும், அவர்கள் பல அறிவியல் கண்டுபிடிகள் கண்டுபிடிக்கணும்னு. இன்னைக்கு உங்க எல்லாத்துக்கும் தெரியும், இந்திய விண்வெளித்துறையுடைய தலைவராக தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் இன்றைக்கு அந்த பொறுப்புக்கு வந்திருக்கார். அப்ப ஏராளமான குழந்தைகள் அந்த பொறுப்புக்கு வரணும்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? டான்ஸ் ஆடணுமா? படிக்கணும். என்ன பண்ணணும்? படிக்கணும். என்ன படிக்கணும்? பாட புத்தகங்களை படிக்கணும், அறிவியல் படிக்கணும். என்ன படிக்கணும்? அறிவியல் படிக்கணும். எல்லா விதமான உயர்கல்விகளுக்கும் நாம் போகணும். இதற்கான வழிகாட்டி நிகழ்ச்சியெல்லாம் நம்ம அறிவியல் இயக்கம் சார்பாக செய்துட்டு இருக்கிறோம். இங்கே வந்துட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நான் ஒரு அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், இளைஞர்கள், நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரியான அறிவியல் அமைப்புகளில் நீங்கள் தொடர்ச்சியாக செயல்படணும், அறிவியலை மக்களுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறத எங்களுடைய நோக்கம். இப்போ நம்மளுடைய நண்பர் இங்கே மேஜிக் ஷோ செய்ய இருக்கார். இதெல்லாம் எளிமையாக கற்றுக்க முடியும், பல்வேறு விஷயங்களை செய்ய முடியும். நண்பர்களே, இறுதியாக ஒன்றே ஒன்று, இதுக்கு மட்டும் நீங்கள் எல்லாரும் பதில் சொல்லணும்னு கேட்டுக்கிறேன். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சுங்களா? இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சா? இல்லையா? கிடைக்கலையா? டேய், கிடைச்சிருச்சு. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு இல்லையா? எப்ப கிடைச்சிச்சு?
நேத்தா? எப்ப கிடைச்சிச்சுங்க? ஆ, வெரி குட். எல்லாரும் பலமா கைத்தட்டுங்க. அங்க கரெக்டாக சொல்லிட்டாங்க. குட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. எந்த மாசம்? ஆகஸ்ட் மாசம். எந்த மாசம்? என்னைக்கு? ஆகஸ்ட் பதினஞ்சா? வெரி குட், ஆகஸ்ட் பதினஞ்சு. எத்தனை மணிக்கு? அதுவும் சில பேர் தெரிஞ்சு வச்சிருவா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு. சரிங்களா? நைட்டு பன்னெண்டு மணிக்கு. யாருக்கிட்ட இருந்து நமக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு? காந்தி கிட்ட இருந்தா? ஏய், ஆங்கிலேயர்கிட்ட. நானே பயந்துட்டேன் பாருங்க, காந்தி கிட்ட இருந்துட்டான். ஆங்கிலேயர்கிட்ட இருந்து நமக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு, சரிதானே? அவங்கெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருந்தாங்க? அடிமையா வச்சிருந்தாங்க. என்னவா வச்சிருந்தாங்க? அடிமையா வச்சிருந்தாங்க. சரி, இப்பதான் கேள்வி, என்னைக்கு நம்ம அடிமையானோம்? தெரில. சுமார் ஒரு இரநூறு ஆண்டுகள், முந்நூறு ஆண்டுகள். ஏன்னா அது பாட புத்தகத்தில் இல்லை, கொஸ்டினா வரல. சரிதானே? ஆமாவா இல்லையா? சரி நண்பர்களே, நான் ஏன் இதை உங்ககிட்ட கேட்குறேன்னா, நம்முடைய வரலாறு, நம்முடைய வரலாறு அது இந்தியாவாக இருந்தாலும் சரி, தமிழகமாக இருந்தாலும் சரி, நம்முடைய வரலாற்றை மறக்கும் சமூகம் மீண்டும் என்னவா ஆகும்? அடிமையாக ஆவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட அன்போடு கேட்டுக்கொள்வது என்னன்னா, நீங்கள் எல்லாரும் நிறைய படிக்கணும், நல்ல விஷயங்களை கற்றுக்கணும். இப்படிப்பட்ட மேடைகள், ஏராளமான மேடைகள் உங்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட மேடைகளை நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்திக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு, நண்பர்களே தயாரா? இப்பொழுது அறிவியல் இயக்கத்தினுடைய மாநில கருத்தாளர்கள் ஒருவரான திரு வீரையா அவர்களுடைய மந்திரமா தந்திரமா நிகழ்ச்சி நடைபெறும். நன்றி, வணக்கம்.